விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பகுதியில் உரிய ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் 8,60,000 பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே வெம்பக்கோட்டை வட்டார புள்ளியியல் ஆய்வாளர் உமாமகேஸ்வரி தலைமையிலான தேர்தல் பறக்கும் படையினர் சாத்தூர் அருகே ஊஞ்சம்பட்டி விலக்கில் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது வழியாக வந்த இருசக்கர வாகனத்தினை நிறுத்தி சோதனை செய்ததில் வாகனத்தில் வந்த சாத்தூர் சிதம்பரம் நகர் பகுதியினைச் சேர்ந்த காமராஜ் என்பவர் LIC policy எடுப்பதற்காக தாயில்பட்டியிலிருந்து 3,80,000 பணத்தை எந்தவித ஆவணமும் இன்றி கொண்டு செல்லப்பட்டது தெரியவந்தது. இதனையடுத்து 3,80,000 பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து பணத்தினை சாத்தூர் வட்டாட்சியர் லோகநாதனிடம் ஒப்படைத்தனர். இதேபோன்று துங்காரெட்டிப்பட்டியில் மற்றொரு பறக்கும் படைக்குழு சாத்தூர் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கற்பகம் தலைமையில் பிள்ளையார் கோவில் பேருந்து நிறுத்தம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்ததில் எலுமிச்சங்காய்ப்பட்டியினைச் சேர்ந்த மகேந்திரகுமார் என்பவர் பட்டாசு தொழிற்சாலைக்கு தொழிலாளர்களுக்கு கூலி வழங்குவதற்காக தொகையினை எடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தான் கொண்டு செல்லும் பணத்திற்கு எந்தவித ஆவணமும் இல்லாமல் ரூபாய் 3,90,000 கொண்டு சென்றதும் தெரிய வந்தது. அவரிடமிருந்து உரிய ஆவணம் இல்லாததால் கொண்டு செல்லப்பட்ட 3,90,000 பணத்தினை பறிமுதல் செய்த தேர்தல் பறக்கும் படையினர் சாத்தூர் வட்டாட்சியர் லோகநாதனிடம் அப்பணத்தை ஒப்படைத்தனர். இதேபோன்று மற்ற தேர்தல் பறக்கும் படையினர் வெம்பக்கோட்டை துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சத்யபாமா தலைமையில் உகன்பாறை சந்திப்பில் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது அவ்வழியாக வந்த 4 சக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனையிட்டதில் வாகனத்தில் 90,500 ரூபாய் இருப்பது தெரியவந்தது. இந்த பணத்திற்கு எந்தவிதமான ஆவணமும் இல்லாததால் பணத்தை கைப்பற்றிய தேர்தல் பறக்கும் படை குழுவினர் விசாரணை நடத்தியதில் இவர் ராஜபாளையம் கீழ் ராஜகுலராமன் அருகில் உள்ள சண்முக சுந்தரபுரம் பகுதியினைச் சேர்ந்த ஆட்டு வியாபாரி அருண்குமார் என்பது தெரியவந்தது. அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட ரூபாய் 90,500 ரொக்கப்பணத்தினை சாத்தூர் வட்டாட்சியர் லோகநாதனிடம் ஒப்படைத்தனர். சாத்தூர் பகுதியில் மட்டும் ஒரே நாளில் 3 தேர்தல் பறக்கும் படை குழுவினர் நடத்திய வாகன சோதனையில் ரூபாய் 8,60,500 பணம் தேர்தல் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட பணம் அனைத்தையும் தனித்தனியாக சீல் வைத்து சாத்தூர் கருவூலத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது.